என் செல்ல குழந்தையே, எத்தனை தடைகள் வந்தாலும் எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் இன்று இரவு இந்த வராகி என் வாக்கினை நீ கேட்டே தீர வேண்டும். ஏனென்றால் இன்று இரவோடு உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாம் முடியப் போகின்றது. நாளைய விடியல் என்பது என் குழந்தை உனக்கு மிகுந்த மனமகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய விடியலாக மட்டுமே இருக்கப் போகின்றது. என் பிள்ளை, உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு அதிசக்தி வாய்ந்த நாளாக நாளைய விடியல் உனக்கு கிடைக்கப் போகின்றது. எல்லா நாளிலும் இந்த தாயானவள் என்னுடைய அன்பினை பெற துடிக்கின்ற என் குழந்தை, நாளைய விடியலில் நீ கேட்காமலேயே இந்த தாயானவள் உனக்கு அன்பினை அள்ளி கொடுப்பேன். நீ என்னை நினைத்தாலும் சரி, நினைக்காவிட்டாலும் சரி, இந்த தாயானவள் நாளை முழுவதும் உன்னை சுற்றியே இருப்பேன். நாளைய விடியலில் என் குழந்தைக்கு இந்த தாயானவள் இத்தனை அன்போடு ஆசிகளை வழங்க வருவதற்கு காரணம் என்ன? என் தங்கமே, நாளைய விடியலானது தேய்பிறை பஞ்சமியினுடைய விடியல். நாளை முழுவதும் இந்த வராகியினுடைய சக்தியானது பல மடங்கு பெருகி இருக்கும். உன் அம்மாவிற்குரிய இந்த நாளில் என் பிள்ளை என்னை நீ சரியாக வணங்கிவிட்டு எனக்கு பூஜைகளை செய்து விட்டால் போதும். உன்னிடத்தில் பெரிதாக ஒன்றையும் உன் தாயானவள் எதிர்பார்க்கவில்லை. எனக்கென்று ஒரு தனியாக ஒரு தீபத்தை மட்டும் நீ ஏற்றி வைத்து வணங்கினால் போதும். என் பிள்ளையே, நீ மனமுருகி கேட்கின்ற ஒவ்வொரு வேண்டுதல்களும் உனக்கு நிறைவேற்றி கொடுக்கப்படும். இதற்கு முன்னால் என் பிள்ளை என்னென்ன விஷயங்களை எல்லாம் என் முன்னால் வைத்திருக்கின்றாயோ அதையெல்லாம் நான் நிச்சயமாக உனக்கு நிறைவேற்றி கொடுக்கின்றேன். இத்தனை காலமும் என் பிள்ளை வேண்டி நின்ற விஷயங்களுக்கெல்லாம் இந்த வராகி என்னிடத்திலிருந்து உனக்கான நல்ல பதில் கிடைக்கத்தான் போகின்றது. நாளைய விடியலில் உனக்கு மிக பெரிய உதவியை செய்வதற்குத்தானே உன் தாயானவள் நான் உன் இல்லம் தேடி வரப்போகின்றேன். எதற்காக நம் வாழ்க்கையில் இத்தனையும் நடந்தது என்று யோசிக்காமல் இனிமேல் நடக்கவிருக்கின்ற நல்ல நிகழ்வுகளை மட்டும் என் பிள்ளை நீ சரியாக சிந்தித்து கொண்டால் போதும்.
மாற்றங்களை உன் வாழ்க்கையில் நடத்த இந்த வராகி காத்து கொண்டிருக்கின்றேன். என் பிள்ளைக்கு கஷ்டங்களை கொடுத்த விஷயங்கள் எல்லாம் தானாகவே உன்னை விட்டு விலகிச் செல்லப் போகின்றது. எப்பேற்பட்ட சூழ்நிலையில் இருந்தெல்லாம் உன்னை காப்பாற்றிய இந்த தாயானவள் எனக்கு நீ இப்பொழுது இருக்கின்ற இந்த நிலையிலிருந்து காப்பாற்றுவது ஒன்றும் அத்தனை பெரிய விஷயம் கிடையாது. இவையெல்லாம் மிகவும் சாதாரணமான விஷயங்கள்தான். என் தங்கமே, நாளைய விடியலில் இந்த வராகியானவள் உன் இல்லத்திற்குள் நிச்சயமாக வருகின்றேன். என் பிள்ளை, அதற்காக நீ என்ன செய்ய வேண்டும்? அம்மா எப்பொழுதும் சொல்கின்ற விஷயம்தான். இது போன்ற நல்ல நாட்களில் உன்னுடைய இல்லத்தின் வாசலில் மஞ்சளும் வேப்பிலையும் கலந்த நீரை தெளிக்க வேண்டும். தெய்வத்திற்கு நீ எந்த அளவிற்கு அன்பினை கொடுக்கின்றாய் என்பதனை புரிய வைக்க வேண்டும். உன் இல்லத்தில் இருக்கின்ற அத்தனை எதிர்மறை சக்திகளும் வெளியேற வேண்டும். இதற்கெல்லாம் இடம் கொடுத்து வைத்திருக்கின்ற நீதானே அதனை செய்ய வேண்டும். இதை மட்டும் சரியாக செய்து விடுவாயானால் நாளைய விடியல் என்பது உனக்கு பஞ்சமியின் விடியல் வெற்றி விடியலாகவும் உன் வாழ்க்கைக்கான விடிவு காலத்தை கொடுக்கின்ற விடியலாகவும் மாறிவிடும். என் பிள்ளையே, இன்று இந்த அம்மாவினுடைய வாக்கினை கேட்டு இன்று இரவு நீ நல்லபடியாக கடந்து வந்துவிட வேண்டும். உன் பிரச்சனைகளை எல்லாம் இன்று இரவோடு நீ தூக்கி எறிந்துவிடு. உன் கஷ்டங்களை எல்லாம் இன்றைய இரவோடு நீ மறந்துவிடு. இந்த தாயானவள் என் வாக்கினை கேட்பதற்கு நிச்சயமாக உனக்கு பல தடங்கல்கள் வரும். பல தடைகள் நிச்சயமாக வரும். ஏனென்றால் உனக்கு நல்லது நடத்திவிடக் கூடாது என்று நினைக்கின்றவர்கள் ஏதேனும் ஒரு சூழ்ச்சிகளை செய்து இந்த வாக்கினை கேட்க விடாமல் செய்வதற்கு பல வாய்ப்புகள் உண்டு. உதாரணத்திற்கு உனக்கு சொல்ல வேண்டும் என்றால், எப்பொழுது என் வாக்கினை கேட்க வேண்டும் என்று நினைத்து நீ உன் கைபேசியை கையில் எடுக்கின்றாயோ அந்த நேரத்தில் உனக்கு வேறு வேலைகள் நெருக்கமாக வந்துவிடும். உடனடியாக அதை செய்ய வேண்டும் என்ற நிலைக்கு நீ தள்ளப்படுவாய். இப்படி ஒவ்வொரு தடங்கல்களாக உனக்கு வந்து கொண்டிருக்கின்றது என்றாலே அந்த நொடியை நீ புரிந்து கொள்ளலாம், ஏதோ ஒரு தீய சக்தி நம்மை நம் தாயிடத்தில் நெருங்க விடாமல் தடுக்கிறது என்று. இப்படி எத்தனை தடைகள் வந்தாலும் அத்தனை தடைகளுக்கு மத்தியிலும் நீ என் அருகில் வந்துவிட வேண்டும். இந்த தாயானவள் என் வாக்கினை கேட்டுவிட வேண்டும். நிச்சயமாக கேட்டு முடிக்கும் நேரம் உன் வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்கள் நடந்தே தீரும்.
உனக்கு என்னென்ன நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்கப் போகிறது என்பதனை உன்னால் நிச்சயமாக தெரிந்து கொள்ள முடியும். இங்கே யாருக்கும் தன் எதிர்காலம் என்னவாக இருக்கும், தன் எதிர்காலத்தில் என்ன நடக்கும் என்பதனை அவ்வளவு எளிதாக அறிந்து கொள்ள முடியாது. ஆனால் என் பிள்ளை உன்னால் முடியும். ஏனென்றால் உன் தாயானவள் நான் தான் ஒவ்வொரு முறையும் உன்னிடத்தில் வந்து உனக்கு என்ன நடக்கப் போகின்றது, என்ன நடந்தது என்பதனை அத்தனை விளக்கமாக சொல்கின்றேன் அல்லவா? அதன் பிறகும் என் குழந்தைக்கு எதை பற்றிய கவலையும் தேவை கிடையாது. இந்த வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் சரி, உனக்கு எத்தனை சோதனைகள் வந்தாலும் சரி, எல்லாவற்றிலும் இருந்து என் பிள்ளையை காத்திட இந்த வராகி நான் இருக்கின்றேன் எனும் பொழுது நிச்சயமாக உனக்கு எந்த விஷயத்திலும் கவலைகளோ கலக்கமோ வந்துவிடக்கூடாது. என் தங்கமே, நினைத்ததையெல்லாம் சாதித்து விட வேண்டும் என்று எண்ணுவதை விட நீ எல்லாவற்றையும் சரியாக செய்ய வேண்டும் என்று நினைத்து செய்து பார். வெற்றி தானாகவே உன்னை தேடி வரும். தேடி வருகின்ற வெற்றிகள் ஒவ்வொன்றும் உன்னுடைய உழைப்பிற்கும் உன்னுடைய உறுதியான மனநிலைக்கும் கிடைத்ததாக இருக்கும். எந்த அளவிற்கு உறுதியோடு இருக்கின்றாயோ அந்த அளவிற்கு இந்த வாழ்க்கை நீ ஆசைப்பட்டது எல்லாவற்றையும் உனக்கு கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, நான் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக இருக்கின்றேன். அம்மா பஞ்சமி திதிகளில்தான் நம்மை தேடி வருவாளா என்று எண்ணக்கூடாது. அந்த திதியில் அம்மாவினுடைய சக்தி பல மடங்கு இருக்கும் பொழுது அந்த நாளில் சட்டென்று உன் வாழ்க்கையில் ஏதேனும் ஒரு விஷயத்தை நான் நடத்தி கொடுத்து விடுவேன். மற்றபடி எல்லா நாட்களிலும் இந்த அம்மா உனக்கு உறுதுணையாக இருப்பாள் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. என் பிள்ளையை, உன்னை காண வருவது இந்த அம்மாவிற்கு மட்டற்ற மகிழ்ச்சியை கொடுக்கின்றது. உன் வாழ்க்கையில் நல்லதை நடத்தி கொடுக்க வேண்டும் என்று நான் நினைப்பதற்கு இன்னொரு காரணமும் இருக்கின்றது. என் பிள்ளை, எத்தனையோ தடங்கல்கள் என்னை வணங்குவதற்கு உனக்கு ஆரம்ப காலகட்டத்தில் ஏற்பட்டது. எத்தனையோ பேர் உன்னை பயமுறுத்தினார்கள். இந்த தெய்வத்தை வணங்கக்கூடாது, இவர்கள் ஆக்ரோஷமான தெய்வம், இவர்களை இல்லத்தில் வைத்து வணங்க வேண்டாம் என்று எத்தனையோ இடைஞ்சல்களை உனக்கு கொடுத்தார்கள். நீ அன்று தீபத்தை ஏற்ற வேண்டும் என்று நினைப்பாய். ஆனால் உன்னுடைய மனதை பதற்றமடைய செய்து விடுவார்கள். உனக்கே நம் குடும்பத்தில் ஏதேனும் பிரச்சனைகள் வந்துவிடுமோ என்று நினைத்து பயப்படுகின்ற அளவிற்கு அவர்கள் உனக்குள் எண்ணங்களை தூண்டுவார்கள். ஆனாலும் என் பிள்ளை என் மீது கொண்டிருந்த அன்பின் காரணமாக நம் தாயானவளால் நமக்கு நல்லது மட்டுமே நடக்கும் என்று எண்ணி என் பிள்ளை என்னை தேடி இத்தனை காலமும் வந்து கொண்டிருக்கின்றாயல்லவா?
என்னை மட்டுமே உன் அம்மாவாக நினைத்து என்னிடத்தில் உன் கஷ்டங்களை எல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கின்றாய் அல்லவா? அப்படி இருக்கின்ற உனக்கு நான் ஒவ்வொரு பஞ்சமி திதிகளிலும் ஏதாவது ஒரு நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொண்டே இருப்பேன். என்னை எப்படி நீ உன் அம்மாவாக அரவணைக்கின்றாயோ அதுபோலத்தான் நானும் உன்னை என்னுடைய பிள்ளையாக அரவணைத்து உனக்கு செய்ய வேண்டிய விஷயங்கள் எல்லாவற்றையுமே சரியாக செய்து கொடுப்பேன் என்கின்ற சத்திய வாக்கினை இப்பொழுது தருகின்றேன். என் வாக்கு உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நடக்கும். உன்னை நல்ல நிலைக்கு கொண்டு வராமல் நான் ஓய மாட்டேன். என் அன்பினை முழுமையாக பெற்றிருக்கின்றாய் என்கின்ற சந்தோஷத்தோடு இன்றைய இரவை கடந்து வா. நாளைய விடியல் உனக்கு மட்டுமே சொந்தமானது. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.